ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. நீண்ட நேரமாக நல்ல செய்தி கூற உன் முருகன் கால் கடுக்க நிற்கிறேன். அழைப்பாயா? இதோ நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலை இல்லாமல் இரு என் செல்லமே. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்று அர்த்தம் இல்லை. மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காகத்தான் போய்க் கொண்டிருக்கிறாய் என்று நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்பிக்கையை மட்டும் இழந்து உனது வாழ்க்கையில் விரக்தி அடைந்து விட்டால் நீ கீழே சறுக்கி விழுந்து விடுவாய். துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. ஆகவே கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்த முன்னேற்ற பாதையில் செல்ல வைப்பேன். இனி உனக்காக கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் கைவிட்டு விட்டார் இந்த முருகப்பா, இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிட மாட்டேன். என் மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என் மேல் கொண்ட பக்திக்கு இதோ பலன் கிடைத்து விட்டது. இனி உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஆம், என்னுடைய நாமத்தை ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என உச்சரிக்கும் உனக்கு நல்ல வாழ்க்கையை இந்த முருகப்பன் முருகபெருமான் உனக்காக உருவாக்கி தருவேன். இனி நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பாதுகாத்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்து என் பிள்ளையின் வாழ்க்கையில் உள்ள இருளை சூழாமல் நான் பார்த்து கொள்வேன். நீ உன் குடும்பத்தாருடன் ஆனந்தம் பொங்க, செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறாய். இதோ உன் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருகி நிலை நிம்மதி நிலைக்கட்டும். கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். ஆம், இதோ உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. எதற்காகவும் எப்போதும் பயப்படாதே. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் முருகா என்று அழைத்தால் நிச்சயம் நான் வருவேன். வாழ்க்கையில் வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதேபோல்தான் தோல்விகளும் நிலைத்திருப்பதில்லை. நீ போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும்.
ஆகவே நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே, கலங்காதே. இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக நல்ல நாளில் நடைபெறும். ஆகவே உனது லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். எப்போதும் நேர்மையாகவும் நல்ல எண்ணத்துடன் இருக்கவும் கற்றுக்கொள். நான் நேர்மையோடும் நல்ல எண்ணத்துடன் தானே இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு நல்லது எதுவுமே நடக்கவில்லை என்று என்னிடம் கேட்கிறாய் தானே? என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் உன் முருகப்பெருமான் துணையாக நான் இருப்பேன். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட இடர்பாடுகளை அடைந்து பார். நீ இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடலாம். மூன்று விஷயத்தை உன் முருகப்பெருமான் உனக்காக கூறுகிறேன், கேள். இழந்ததையோ அல்லது தவறிப்போனதையோ பற்றி கவலைப்பட்டால் அது திரும்ப வராது. மற்றவர்களோட உன்னை ஒப்பிட்டு பார்த்தால் அது பயனளிக்காது. உன்கிட்ட உள்ள உறவுகளை திருப்திப்படுத்தணும்னு நினைத்தால் நிச்சயம் அதுவும் நடக்கவே நடக்காது. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொன்ன மூணு விஷயங்கள் உன் நேரத்தையே வீணாக்கிவிடும். வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது, தன்னுடைய செயலால் கிடைப்பதுதான் மாபெரும் வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உலகம் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகளே நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீ அழகாக தெரிவீர். இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நமக்கு நாமே செய்து கொள்ளும் உதவிதான் உன்னை உயரத்தின் உச்சாணிக்கே கொண்டு செல்லும். எதையும் மனதில் போட்டு குழப்பாதே. புலம்பாமல் உன்னுடைய உள் மனதுடன் பேசிக்கொண்டே இரு. உன்னுடைய பிரச்சனை என்னவென்று சொல்லும். திருப்பியும் பேசிப்பார், அதற்கான தீர்வையே சொல்லிவிடும். உன் மனதிற்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. ஏனென்றால் உன் மனதில் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், நான் குடிகொண்டிருக்கிறேன். முருகா முருகா என்னை காப்பாற்று என்று சொல்லிவிட்டால் நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும். உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான். ஆம், இந்த முருகப்பெருமான் கைதான் உன்னிடம் வரும். அது உன் தன்னம்பிக்கையோடு சேர்த்து வரும். ஆகவே உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைத்து வைக்க வேண்டாம். வெளியில் கொண்டு வா, துணிந்து வா. நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். யாரும் உன்னை திட்டுறாங்க ஒதுக்குறாங்கன்னு நினைக்காதே. புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரு புன்னகையோடு கடந்து செல். பின்பார் உனக்கு நடக்கும் மாற்றத்தை. வாழ வேண்டுமே என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவு எடு. துன்பமும் தூசியாகி போய்விடும். ஆம், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, ஐயா போற்றி, அம்மா போற்றி. வேலுண்டு வினையில்லை. வேல் முருகனுக்கு வேல், கந்தனுக்கு வேல். அரோகரா அரோகரா.